சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்றைய நாள் நீ விரும்பிய செய்தியோடு வந்துள்ளேன். ஆம் குழந்தையே, நீ விரும்பிய செய்தி வந்துள்ளது. உன் மனம் விரும்பிய மன வாழ்வு உன் வாழ்வில் மனம் சேர்க்கப் போகிறது. பிறந்தது முதல் கஷ்டத்துடனும் பிரச்சனைகளுடன் வாழ்கிறேனே, என்னை மீட்க யாரும் இல்லையே என புலம்புகிறாய். உன் மனம் நான் நினைத்தது எதுவும் எனக்கு கிடைத்தது இல்லை, நான் விரும்பியது எனக்கு நடந்ததில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்கிறாய். ஆனால் எப்பொழுது இந்த செய்தி உன் கண்களில் பட்டதோ அப்பொழுதே உனக்கான நேரம் துவங்கிவிட்டது என நம்பு. இதுவரை எத்தனையோ செய்திகள் உன் கண்களில் பட்டும் உன் மனதில் நிற்கவில்லையே. இப்பொழுது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறது. உன் மனதில் ஒரு புது நம்பிக்கை பிறக்கிறது. அப்படித்தானே? அப்படி என்றால் உனக்கு விடுதலை உறுதி அல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னையும் நான் பாதுகாப்பேன். நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என கடலில் மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமிழ்ந்து போயிருக்கலாம். வருத்தப்படாதே, பொறுமையை கடைப்பிடி, கவலையை விட்டொழி, அமைதியாயிரு. உனது துக்க நாட்கள் முடிந்து பொய்யான என்னது இந்த வார்த்தையை நம்பி என் மீது விசுவாசம் கொள். மனம் புன்னகை புன்னகைக்கும். என்ன வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் உனக்காக அமர்ந்து இருக்கிறேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களையும் பெறுவாய். உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, அது நிறைவேறியே தீரும். ஏங்குதல் போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்து இரு. நான் உன்னுடனே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலம் அடைந்து எங்கேயோ செல்கிறது. நான் உனக்காக இருக்கிறேன். பாரத்தை என்மேல் சுமந்து சாந்தம் ஏற்படும். என்னையே சார்ந்து இரு. உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனிமேல் உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். உன் வாழ்க்கைக்கு ஏற்ற வாழ்க்கை, உன் மனம் விரும்பிய மன வாழ்க்கையை உனக்கு கூடிய விரைவில் நான் அமைத்து தருகிறேன். மனதார பெற்றுக்கொள். இனி என் பிள்ளை மகிழ்ச்சியாக மட்டுமே இருக்க வேண்டும். அதையே உன் சாயப்பா நான் விரும்புகின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.